அனைவருக்கும் வணக்கம். அரசமைப்பு சிற்பியின் இறுதி ஆண்டுகள் அப்படின்னு இந்த தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் வந்து இந்த புத்தகம் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடன் என் வாழ்க்கை அப்படிங்கிற இந்த புத்தகம் சவிதா அம்பேத்கரோட தன் வரலாற்று நூல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து மராத்தியில் எழுதப்படுது. அதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் கழித்து ஆங்கிலத்தில் வருது. அதை நதீம் கான் மொழிபெயர்க்கிறாரு. ரைட்டா, ஓகே. இது தமிழில் சமீபத்தில் வெளிவந்திருக்கு. இந்த புத்தகத்தை நான் மொழிபெயர்த்திருக்கேன், அதனால் இந்த தலைப்பு. இது வந்து அம்பேத்கருடைய கடைசி எட்டு ஆண்டுகளை விரிவாக பேசக்கூடிய புத்தகம். நிறைய மாணவர்கள் இருக்கிறதுனால சில புத்தகங்களை அறிமுகப்படுத்த சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் இந்த தலைப்பை ஒட்டியே சில புத்தகங்களை சொல்லலாம் அப்படின்னு யோசித்தேன். சமீப காலமாக வந்து அம்பேத்கர் தொடர்பான நிறைய புத்தகங்கள் வந்து எழுதப்படுது. அதே மாதிரி அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறுகளையும் ரொம்ப ஒரு டீட்டெயில்டாகவும் நுட்பமாகவும் எழுதுகிற நிறைய புத்தகங்கள் வருது. போன வருஷம் ஏப்ரல் மாதம் அம்பேத்கருடைய பிறந்தநாளை ஒட்டி மூணு முக்கியமான வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள் வந்துச்சு. அதை பற்றி உங்களுக்கு முதல்ல நான் சொல்கிறேன். ஒன்று வந்து அசோக் கோபால் எழுதின எ பார்ட் அப்பார்ட். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரிவான ஆய்வுக்கு அப்புறம் ஒரு உருவான ஒரு நூல். இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச நிகழ்வுகள் கூட இன்னும் கூடுதலான தகவல் சேர்த்து ஒரு டீட்டெயில்டாக எழுதப்பட்ட ஒரு வாழ்க்கை வரலாற்று நூல். அடுத்ததாக வந்து ஸ்காட் ஆர் ஸ்ட்ரவுட் அவர் எழுதின the evolution of pragmatism in India இந்த புத்தகம். இது ஏன் முக்கியம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு ஒரு பெரிய கதை இருக்குது. இது தனியாகவே இந்த புத்தகத்தை பற்றி நம்ம பேசலாம். என்னென்னா அம்பேத்கர் வந்து கொலம்பியா யூனிவர்சிட்டியில் எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது அவர் வந்து டைமை வேஸ்ட் பண்ணவே இல்லை. முழுக்க வந்து அந்த டைட் ஸ்கெடியூலை வந்து கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணார். கிளாஸை மிஸ் பண்ணதே கிடையாது. அப்படி எக்கனாமிக்ஸில் வந்து தொடர்ந்து படிச்சுட்டே இருந்து ஒரு ஒரு சோர்வு தட்டும் போது ஒரு சேஞ்சுக்காக ஆக்சிடென்டலாக வந்து வேற ஒரு கிளாஸில் போய் உட்கார்றாரு. அவர் பேர் வந்து ஜான் டூவி. அவர்கிட்ட இருந்தால் இந்த ப்ராக்மேட்டிசம் அப்படிங்கிற ஐடியாவை வந்து அம்பேத்கர் வாங்கிக்கிறாரு. அவர் வாழ்க்கை முழுக்க அதை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அவரோட அவரோட சிந்தனையில், அவரோட செயல்பாட்டில் அந்த அந்த ஐடியாவை வந்து கொண்டு வராரு. இது அம்பேத்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன்னோட முழு இன்டலெக்சுவல் வாழ்க்கையும் ஜான் டூவிக்காக கடன்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. அந்த ஐடியாவை எப்படி அம்பேத்கர் வந்து உள்வாங்கிக்கிட்டார், செயல்படுத்தினாருங்கிறத வச்சு எழுதப்பட்ட புத்தகம் தான் and intellectual biography of B R Ambedkar அப்படிங்கிற டேக்லைனோட இந்த புக் இந்த புத்தகம் வந்துச்சு. அதுக்கப்புறமான இன்னொரு முக்கியமான புத்தகம், இதுவும் அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாற்று புத்தகம், பிகமிங் பாபா சாஹேப். இது வந்து ஆகாஷ் சிங் ராத்தோர் எழுதின ஒரு புத்தகம். இவர் ஒரு முக்கியமான ஒரு ஃபிலாசபர்.
இது என்ன, இது ரெண்டு வால்யூமில் இந்த புத்தகத்தை எழுத ட்ரை பண்ணுறாரு. இந்த முதல் முதல் வால்யூம் தான் வந்திருக்கு. ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து மகத் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்குமான காலகட்டத்தை விவரிக்கிற புத்தகம். செகண்ட் வால்யூம் வந்து சீக்கிரமாக வருது. இது ஏன் ஒரு முக்கியமான புத்தகம் அப்படின்னா, இது வரைக்கும் அம்பேத்கர் பற்றி எழுதப்பட்ட புத்தகங்கள் இல்லை அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள் எல்லாமே ஆதாரமாக ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து தனஞ்சய் கீர் எழுதின பயோகிராஃபி, அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு. இன்னொன்று வந்து சிபி கைர்மோடே அவர் வந்து தொகுத்த அம்பேத்கர் வாழ்க்கை வரலாற்று நூல். இந்த ரெண்டு புத்தகங்கள்லையும் இந்த ரெண்டு தொகுப்புகள்லையும் நிறைய தகவல் பிழைகள் இருக்குது அப்படின்னு இவர் சுட்டி காட்டுறாரு. இப்போ ஐம்பது அறுபது வருஷமாக எழுதப்பட்ட இவ்வளவு புத்தகங்களையும் கேள்வி கேட்குற மாதிரியான ஒரு புத்தகம் இது. ஏன்னா இப்போ தனஞ்சய் கீர் பொறுத்த வரைக்கும் தகவல் பிழை மட்டும் இல்லை, அவர் வேணும்னே சில தகவல்களை திருச்சி சொல்கிறாரு அப்படின்னும் இவர் இதில் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறாரு. இவருக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நூலகங்கள், ஆவண காப்பகங்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா தகவல்களையும் கிராஸ் செக் பண்ணி அதை எழுதுறதுக்கான ஒரு சாத்தியம் இவருக்கு உருவாகிருக்கு. வருங்காலத்தில் இந்த புத்தகத்தை வச்சு நிறைய விவாதம் நடக்கணும், நிறைய புத்தகங்கள் எழுதப்படணும்னு என்னோட அனுமானம். இது இதை தமிழில் கொண்டு வரணும்னு ஆசை, வாய்ப்பு இருந்தால் இதை செஞ்சு பார்க்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மூணு புத்தகங்கள் வெளிவர்றதுக்கு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்னால் வந்த புத்தகம் தான் பாபா சாஹேப் அப்படிங்கிற இந்த நூல். இது வந்து இப்போ நம்ம எல்லாருக்கும் வந்து அம்பேத்கரை தெரியும், தெரியாத நபரே இருக்க முடியாது. ரமாபாய் அவங்க அம்பேத்கருடைய முதல் மனைவி அப்படிங்கிறது ஒரு தகவலாவது நிறைய பேருக்கு தெரியும். சவிதா அம்பேத்கரை வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும்? ரொம்ப கம்மியாக தான் தெரியும். அம்பேத்கரை படித்தவங்களுக்கே சவிதா அம்பேத்கர் ஒரு கேரக்ட் அப்படி ஒரு பாத்திரம் இருக்குங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க வந்து அம்பேத்கரோட ரெண்டாவது மனைவி. அம்பேத்கருக்கு ரெண்டாவதாக கல்யாணம் முடிஞ்சதே நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ ஏன் ஏன் வந்து இந்த இந்த பாத்திரம் வந்து தெரியாமல் போகுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அந்த கேள்வியோட நான் நிப்பாட்டிக்கிறேன், அதை நீங்கள் படித்து பார்க்கணும். இவங்க வந்து ஒரு டாக்டர். கல்யாணம் முடியும் போது இவங்களோட வயசு முப்பத்தி ஒன்பது, அம்பேத்கருக்கு வயசுக்கு ஐம்பத்தி ஏழு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒரு நோயாளியாக இவங்களுக்கு அறிமுகமாகிறார் அம்பேத்கர். தண்ணி கொடுங்க. அப்போ அப்போ நைன் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் திருமணம் நடக்குது. அது வந்து ஒரு கொந்தளிப்பான ஒரு காலகட்டம். இந்தியா வந்து சுதந்திரம் பெற்ற மறு ஆண்டு, காந்தி அப்போ தான் இறந்துருக்காரு. அந்த பதற்றமான சூழல் தனியாத பீரியடில் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் கல்யாணம் நடக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து அம்பேத்கர் இறந்து போகிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும் இவங்க ஒன்றா வாழ்கிறாங்க. அந்த அனுபவத்தை இந்த புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இல்லை, இன்னொரு ஒரு துயரமான விஷயம் என்னென்னா, அம்பேத்கர் கூட வாழ்ந்த காலகட்டம் முழுக்கவும் இவங்க தன்னுடைய டாக்டர் தொழிலெல்லாம் விட்டுட்டு அம்பேத்கர் கூடவே இருந்து அவருக்கு எல்லாம் பார்க்குறாங்க. அம்பேத்கர் கடினம் ஒரு கடுமையான ஒரு உடல் நலிவுக்கு மத்தியில் தான் அந்த காலகட்டத்தை அவர் வந்து கடக்கிறாரு. அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சீக்கிரம் இறந்து போயிடுவேன்னு நினச்சேன், என்னோட ஒம்பது வருஷத்தை வந்து இவங்க சவிதா வந்து என்னோடய ஆயுளை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க ஒரு நிழல் மாதிரி கூடவே இருக்காங்க. அம்பேத்கர் இறந்து போனதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு ட்ராஜடியாக மாறுது. ஏன்னா அடுத்த தலைமை யார் அப்படிங்கிற கேள்வி வருது. இவர் இவங்க மேலே ஒரு பெரிய அவதூறு வைக்கப்படுது. ஏன்னா அம்பேத்கரை இவங்களே விஷம் வச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே விசாரணை கமிஷன் அமைக்கப்படுது. அது அது அப்படி இல்லைங்கிறது நிரூபிக்கப்படுது. என்ன இருந்தாலும் அது ரொம்ப அவங்கள வந்து காயப்படுத்துது. பொது வாழ்க்கையிலேருந்து விலகி இருக்காங்க ஒரு பதினாலு வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தான் திரும்ப வந்து அவங்க ஒரு ஒரு பொது வாழ்க்கைக்குள்ளே திரும்ப வராங்க. வந்த அப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு நிறைய ஒரு பொலிட்டிக்கல் வாய்ப்பெலாம் வருது. அதாவது மாநிலங்களவை உறுப்பினராக வர்றதுக்கு கேட்குறாங்க, மருத்துவ இதோட அதிகாரியாக வர்றதுக்கான வாய்ப்பு வருது. அது எல்லாத்தையுமே அவங்க நிராகரிக்கிறாங்க. ஏன்னா தன்னோட கணவர் அம்பேத்கர் வந்து காங்கிரஸ்க்கு அவர் எதிராக இருந்தார். அது அதை நான் வந்து நான் மதிக்கணும், அதுக்கு அதுக்குள்ளே நான் போக முடியாது, அம்பேத்கரோட கொள்கைக்கு என்னால் துரோ துரோகியாக இருக்க முடியாது, நான் அம்பேத்கராக தான் வாழ்ந்தேன், அம்பேத்கராக தான் சாவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்படி நிராகரித்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அம்பேத்கர் என்னென்ன பண்ணணும்னு நினச்சாரோ அந்த வேலைகளையே இவங்க தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பௌத்தர்கள் வந்து அம்பேத் பட்டியல் சாதியினருக்கு என்னென்ன வாய்ப்புலாம் இருக்கோ அதெல்லாம் பௌத்தர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, விவாதிக்கிறாங்க. அப்புறம் பௌத்தர்களுக்கும் இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படிங்கிற பேரில் அறக்கட்டளை தொடங்குறாங்க. இவ்வளோ விஷயங்களும் அவங்க செஞ்சிட்ருக்க அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு அம்பேத்கர் இறந்து நீண்ட காலகட்டத்துக்கு அப்புறமா இந்த புத்தகத்தை வந்து அவங்க எழுதுகிறாங்க. அதுவும் வந்து இவங்க அவங்க நேரடியாக எழுதலை, விஜய் சுர்வாடேங்கிற ஒரு முக்கியமான ஆய்வாளர், அம்பேத்கர் படிச்சிருக்க எல்லாருக்குமே இந்த பேர் பழக்கமாக இருக்கும். அந்த ஆய்வாளர் வந்து இவங்க சொல்ல சொல்ல அவங்க எழுதுகிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வருது. யோசிச்சு பாருங்கள், ரொம்ப இந்த இந்த புத்தகத்தை படிக்கிற எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி. ஆனால் தொண்ணூறில் ஆயிரத் மராத்தியில் வந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் இங்கிலீஷில் வருது. ஏன் வந்து இவ்வளோ காலகட்டம் அது வராமல் இருக்குது அப்படிங்கிறது வந்து அடுத்த ஒரு கேள்வி. இதை மராத்தியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நதீம் கான் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் இந்த புத்தகத்தை படித்து பார்க்கும்போது எப்படி இவ்வளோ வருஷமாக இது வந்து ஆங்கிலத்தில் வராமல் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியலை.
இது வந்து நான் உடனடியாக செஞ்சாகணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த புத்தகத்தை மராத்திலேருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து அம்பேத்கருடைய சிந்தனைகள், அவரோட சமூக செயல்பாடுகள், அரசியல் செயல்பாடுகள் இதெல்லாம் நம்ம வந்து படிக்க படிக்கிறோம். அவரோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் இருக்குது. இப்போ ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச தகவலை கூட இவங்க ஒரு ஒரு புது கோணத்தில், ஒரு புது பார்வையில் இந்த இதை வெளிப்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த இந்த புத்தகத்தை படித்த சில நப நபர்களை வந்து என்ன கேள்வி வச்சாங்க அப்படின்னா, அம்பேத்கரோட பர்சனலான விஷயங்களை வந்து ஏன் நான் தெரிஞ்சுக்கணும், அது அவசியம் இல்லையா, அவரோட அரசியல் செயல்பாடுகளும் சமூக செயல்பாடுகளும் போதுமானதானே, ஏன் வந்து பர்சனலான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஏன் முக்கியமாகுது அப்படின்னா, பொதுவாகவே ஒரு அறிவுத்தளத்தில் வந்து எக்ஸ்பீரியன்ஸையும் தியரியையும் பிரித்து பார்க்குற வழக்கம் இருக்குது. ஒரு தியரி வந்து ஒரு ஒரு படி மேலே அப்படின்னும், அனுபவம் வந்து கீழே அப்படின்னும், அனுபவத்துக்கும் அறிவுக்கும் ஏதோ சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இது இருக்குது. ஆனால் அம்பேத்கர் தன்னோட வாழ்க்கையில் கேட்டுக்கிட்ட எல்லா கேள்விகளும் அவரோட சொந்த அனுபவத்திலிருந்தும் அவரோட அவரோட அவரை சார்ந்த சமூகங்கள்லேருந்து எழுந்த கேள்வி, அந்த அனுபவத்திலிருந்து தான் அவரோட கொஸ்டின்ஸ்லாம் வச்சுக்கிறாரு. அவரோட அறிவு செயல்பாட்டுக்கும் அவரோட வாழ்க்கை அனுபவத்துக்கும் ஒரு தொடர்பை வந்து அவர் ஏற்படுத்த ட்ரை பண்ணார். அது ரொம்ப முக்கியம். இப்போ இதுலேயே உதாரணமாக பார்த்தீங்கன்னா, அவர் ஏன் பௌத்தம் பக்கம் வராரு அப்படிங்கிறதுக்கு அவரோட சின்ன வயசு அனுபவம் காரணமாக இருக்குது. அவரோட வீட்டில் சின்ன வயசுலேயே அவங்க அப்பா வந்து டெய்லி மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் வாசிக்க சொல்கிறாரு. அது வந்து அவருக்கு பிடிக்கல. அப்பாட்ட கேள்வி கேட்குறாரு, அப்பாவுக்கு அவருக்கும் சின்ன வாக்குவாதம் வருது. அப்புறம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பௌத்த சம்பந்தமான புக்கு அறிமுகமாகுது, அங்கேயே அந்த வயசுலேயே அறிமுகமாயிடுது. அதுலேருந்து அவர் தொடர்ந்து அதில் ட்ராவல் பண்ணுறாரு. அதுதான் அவர் பௌத்தம் பக்கம் வந்தது காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறாரு. அதே போல் அவரோட கடைசி காலகட்டத்தில் அரசியல், தேர்தல் அரசியலில் போட்டி போடும்போது அவருக்கு தொடர்ந்து தோல்விகள் தான் வருது. அதுதான் அடுத்தவர் வந்து தீவிரமாக பௌத்தம் பக்கம் போகிறதுக்கான காரணமாகவும் அமையுது. இது தவிர அவரோட அவர் கேட்டுக்கிட்ட வேறு கேள்விகளும் கூட அவரோட சொந்த அனுபவத்திலேருந்து தொடர்புடையதாக தான் இருக்குது. அந்த வகையில் இது ரொம்ப முக்கியமான புத்தகமாக மாறுது. இப்போ கடைசி எட்டு வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மேஜர் ஈவெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டாலே அது ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன் அப்படின்னா, ஒரு இந்திய அரசமைப்போட வரைவை உருவாக்குறது அந்த காலகட்டத்தில் தான். அப்புறம் இந்து சட்ட தொகுப்பு மசோதா, அதை அதை அதுக்கான விவாதங்கள் நடக்கிறதும் அந்த காலகட்டத்தில் தான். ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து ஒரு சொத்துரிமை வேணும் அப்படிங்கிறதுக்காக அது அந்த ஒரு முன்னோடியான ஒரு சிந்தனை அது, அதை பேசுகிறதும் அம்பேத்கர் தான் அந்த காலகட்டத்தில் தான். அப்புறம் ஒரு பகவத்கீதை இருக்கிற மாதிரி, பைபிள் இருக்கிற மாதிரி பௌத்தத்துக்கு ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி புத்தரும் அவர் தம்மமும் அப்படின்னு ஒரு பெரிய வால்யூமில் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அதுவும் அந்த காலகட்டத்தில் தான். லட்சக்கான லட்சக்கணக்கான தலித்துகளை வந்து பௌத்தத்துக்கு பௌத்தம் தழுவுறதுக்கான ஏற்பாடை செய்கிறதும் அதை சாத்தியப்படுத்துறதும் அதே காலகட்டத்தில் தான். இந்த முக்கியமான இந்த நிகழ்வுகளை இந்த புத்தகம் வந்து பேசுதுங்கிற வகையில் முக்கியம் ஒரு ஒரு இதாகுது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மேஜர் ஈவெண்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதுக்குள்ளே வேறு நிறைய தகவல்கள் இருக்குது. அவர் வந்து எப்படி வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு கல்வி கிடைக்கணுங்கிறதுக்காக என்ன மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சார் அப்படிங்கிற விவரங்கள், அப்புறம் வந்து எவ்வளோ தீவிரமாக வாசிச்சுட்டும் எழு எழுதிட்டும் இருந்தார், எப்படி ஒரு உடல் நலிவுக்கு மத்தியில் இதெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறது அடுத்து இது முக்கியமான. நம்ம இதெல்லாம் அரசமைப்பு இவ்வளோ பெரிய இது ஒர்க் பண்ணாருங்கும்போது அவர் ஏதோ ரொம்ப சௌகரியமாக இருந்தாருன்னு நம்ம நினை நினைக்கிறவங்க சில நிறைய பேர். ஆனால் அது எவ்வளோ ஒரு உடல் நலிவுக்கு மத்தியில் செஞ்சார் அப்படிங்கிறது இந்த புத்தகத்துல நமக்கு தெரிய வருது. அவர் இறந்து போகிறதுக்கு முந்தின நாள் அந்த கடைசி இரவு கூட அவர் வந்து இந்த எழுதிட்டும் வாசிச்சுட்டும் இருக்கிறாரு. எனக்கு என்னென்னா, இந்த இந்த புத்தகத்தை வந்து நதீம் கான் வந்து மராத்தியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் அவர் ஒரு வயசானவர், ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னோட கடைசி இன்னிங்ஸை வந்து அர்த்தமுள்ள அர்த்தமுள்ளதாக மாத்திர செயல்பாடாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் நான் வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறேன், என்னோட முதல் இன்னிங்ஸ்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை தமிழில் கொண்டது வழியாக என்னோட முதல் இன்னிங்ஸை வந்து அர்த்தமுள்ளதாக மாற்றிருக்கதான் நான் நினைக்கிறேன்.